வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஆ சொல்லுங்க.
என்ன செல்வன் பிரபு, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ ஏதோ சுமாராக இருக்குங்க.
சொல்லுங்க.
என்ன ஒரே கலவரம் பண்ணுறானுங்க மதுரையில்.
இந்த மதுரையில பார்த்தேன், சமீபத்தில் தான் பார்த்தேன்.
ஆ, இப்படி திராவிட திருட்டு கழகமோ ஏதோ ஒன்று, சாரி திருட்டு திராவிட கழகமோ, சரி ஏதோ ஒரு கழகம், விளங்காத கழகம்.
உங்க வாயிலே வருது. சரி ஓகே, இளவு கழகம். ஆ ஆ அவ்வளோதாங்க.
ஆமாம், அவன் வந்து அண்ணனை பற்றி
இதுதாங்க பெரியாருடைய வளர்ப்பு.
ஆ பெரியார் வளர்ப்பு இவங்க பண்ணுறது பெரியார்.
அண்ணன் சி ஏங்க இவனு அப்புறம் இவனுங்களோட தந்தைன்னு அவர் தானே சொல்றாங்க.
நம்ம எதனா பேசினா உடனே
நம்ம கூட மரியாதைக்கு ஈவேரா வந்து பெரியார்னு கூட நம்ம சொல்றதுக்கு ரெடி. தந்தை பெரியார்னு அவங்க தானே முழு பெயரை சொல்றாங்க, முழு பட்டத்தை சொல்றாங்க.
இல்லைங்க, நீங்கள் எதனா பேச நம்ம எதனா பேசினா சர்ச்சைன்னுறாங்க.
அப்ப இவங்களுக்கு தந்தை தானே, அப்ப தந்தையோட வளர்ப்பு தானே இவங்க.
நீங்கள் என்ன
ஏங்க பெரியார் சீமா அண்ணன் பேசலைங்க, பெரியார் பேசுனதை சீமா அண்ணன் பெரியார் இப்படி பேசியிருக்காருன்னு சுட்டி காட்டுறாங்க.
ம் அது நமக்கு தெரியும்.
நீங்க சுட்டி காட்டுறவங்க மேலேயே நீங்க அதாவது இப்ப ஆண்டாளுக்கு வந்து எப்படி வந்து ஆண்டாளுக்கு ஒரு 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 வெள்ளை வெள்ளை எழுத்தாளர் வந்து இப்படி பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டின வைரமுத்து மேல எப்படி சங்கிங்க பாஞ்சாங்களோ அந்த மாதிரி பெரியார் வந்து இப்படி பேசியிருக்காருங்கன்னு பதிவு பண்றாரு. அதை கூட எதுக்கு பாரதியார் பிறந்த நாள் விழாவை நம்ம வந்து வந்து கொண்டாடுறோம். அப்போ வந்து அண்ணன் வந்து ஒப்பிட்டு இந்த மாதிரி தமிழ த ஞாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனி எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் இவரு பாரதியார் பதிவு பண்றாரு. ஆனா பெரியார் வந்து தமிழ் சனியன் ஒழியட்டும், ஆ வீட்டில் கூட நீ ஆங்கிலத்தில் பேசு, வேலைக்காரிகிட்ட கூட ஆங்கிலத்தில் பேசுன்றாங்க. இப்போ நான் யாரை தந்தைய யாரை தந்தை பெரியார்னு சொல்றது, யாரை தந்தை பாரதின்னு சொல்றதுன்னு ஒப்பிட்டு அண்ணன் கேட்கிறாரு. அப்போ அதுக்கு முறையான பதில் சொல்லணும். ஆமாங்க அவர் சொல்லிட்டாருங்க, அது சரி தவறு தான், இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இது பெரியாரே உயிரோடு இருந்தா ஆமாப்பா நான் சொன்னேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. ஆனா அந்த பெரியார் பேரை வச்சு அந்த திராவிட கழக அந்த சொத்தை வச்சு நக்கி பிழைக்கிற அண்டி பிழைக்கிற இந்த ஓநாய்கள் இந்த ஹைனாக்கள் என்ன சொல்லுதுங்கன்னா, கேட்டதுக்கு தானே பதில் சொல்லணும். இப்படி ஒப்பிட்டு அண்ணன் சொல்றாரு, அப்ப என்ன சொல்லணும்? ஏங்க அது தப்புங்க, அவர் பேசுறது தப்பு தாங்க அப்படின்னு சொல்லணும். விஜயலட்சுமியை கொண்டு வா. யாரு? சுப வீரபாண்டியன். அவருக்கு என்ன வயசு? எண்பது வயசு முதியவர்.
அவர் சமீபத்தில் ஒரு கூட்டம் வர நடத்திருக்காரு.
ஆஹ் ஒரு எண்பது வயசு முதிய, அதாங்க அந்த கூட்டத்தாங்க. அது வந்து எதுக்கு இப்படி ஒப்பிட்டு பேசுறதுக்காக தான் அந்த கூட்டமே சீமான் பெரியாரை இழிவுபடுத்தி. இதுல எங்க பெரியார் இழிவுபடுத்திட்டாரு?
இப்போ ம்
இருங்க, தமிழ் சனியன் ஒழியட்டும்னு பெரியார் சொன்னாரா இல்லையாங்க?
சொன்னார்.
அது எப்படி இழிவாகும்?
அது அது தப்பு.
தமிழ் மொழிக்கு தாங்க இழிவது, தமிழர்களை இழிவுபடுத்திட்டாருங்க.
ஆமாம், இல்லை இல்லை நீங்கள் வந்து நான் சொல்கிறேன்னா எமோஷனல் ஆகாதீங்க.
எமோஷன் ஏங்க, தமிழர்களை இழிவுபடுத்திட்டு நாங்க தான் கோவப்படணும்.
ஆ
பெரியார் எங்க இழிவுபடுத்திட்டாரு?
இல்லைங்க
பெரியார் சொன்னதை சொல்லி தமிழை இப்படி இழிவுபடுத்திருக்காரு பெரியாரு. ஆனா யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் எங்கும் காணோம், கம்பனை போல் வள்ளுவன் போல்னு அண்ணன் வந்து சொல்லி, அப்ப நான் பாரதியாரை கொண்டாடுறதா? ஆனா பாரதியாரை நீ பாப்பான் பாப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து நீ தந்தை பெரியார்னு சொல்றியா, நான் யாரை கொண்டாடுறது அப்படின்னு கேட்கிறாருங்க. இது ஒரு நியாயமான கேள்விங்க. படித்த பகுத்தறிவு உள்ள எவனா இருந்தாலும் கேட்பாங்க. அதுக்கு என்னங்க சுபவீ சொல்லணும்?
இருக்குங்க.
ஒரு மூத்த, ஒரு படித்த, ஒரு முனைவர் பட்டம் வாங்கிய ஒரு சுப வீரபாண்டி எண்பது வயசு நிரம்பியவர், இன்னைக்கோ நாளைக்கோ என்னைக்கோ இருக்காரு. அவர் என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்?
நானே
விஜயலட்சுமியை கூட்டு வர்றாருங்க. ஏங்க, ஒருத்தர் வந்து காதலிச்சு பிரிவினை ஆகக்கூடாதா? இதை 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 கூட மறுமணம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்காரு தந்தை பெரியார் உங்களுக்கு. உங்க தந்தை பெரியாரு பழைய வந்து பெண் தோழிகளை எடுத்துட்டு வந்து அவங்கள வச்சு நம்ம பேசுறான்னு கேட்கற அருவருப்பா இல்ல?
இல்லை
சுப. வீரபாண்டியன் பையன் ஒரு பொண்ணு ஒரு ஒரு பையனும் உங்க பொண்ணு சுப. வீரபாண்டியன் பையனும் அவருடைய எக்ஸுக்கு லவ்வரும் அந்த போட்டோவை எடுத்துட்டு வந்து இப்போ இப்போ காமிச்சு பண்ணா நீ என் மேல டிஃபமேஷன் கேஸ் போடியா போட மாட்டியா?
இல்லை இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, ம் ம் ம்
என்ன சொல்றாங்க? இருங்க, அந்த விஜயலட்சுமி வருவங்க. ஏங்க, நானும் ஒரு பெண்ணும் காதலிச்சிருக்கோங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டோங்க. பிரேக்கப்ன்றது உலகத்துல எங்கேயுமே நடக்கலையா? தாலி கட்டி குடும்பம் நடத்தினாரா? எதுவுமே கிடையாதுங்க. இல்ல ஊருக்கு அறியாமையா அவர் திருமணம் செஞ்சாரு.
அதாங்க ஆதாரம் இல்லாத வச்சுட்டு பேசுகிறான். ஆ
திருமாவளவன் முன்னிலையில, பழநெடுமாறன் முன்னிலையில, ஏன் இந்த திராவிட சங்கிகள் முன்னிலையில தானே திருமணம் நடந்துச்சு. ஊரறிய கல்யாணம் பண்ணாரு.
அதாங்க
அப்ப அந்த அம்மா ஆந்திரா பக்கம் போயிருந்துச்சு. அதை எடுத்துட்டு வந்து பெரியாருக்கு துணையா வைக்கிறான் பாருங்க ஒரு ஆளு. வயசு என்ன ஆகுது?
அதாங்க
எண்பது வயசுல எண்பது வயசுல நீ வந்து பெரியாருக்கு துணையா விஜயலட்சுமி வைக்கிறிய, வெக்கமா இல்ல உனக்கு?
வெக்கம் இல்லை தான், தத்துவம் அவ்வளோதான்,
அப்ப உன் தத்துவம் இவ்வளவுதானா? ஏ ஆமா, பெரியார் உயிரோட தான் சொல்லுவாருங்க. ஆமாண்டா வெங்காயம், நான் சொன்னேன்டா வெங்காயம், என்னடா இப்ப அப்படின்னு கேட்பாருங்க. அவன் ஆம்பளைங்க. பெரியார் பேரை சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. அவனுக்கெல்லாம் ஆண்மை இருக்கா? ஆளுமை இருக்கா? பெரியார் இருந்தா சொல்லியிருப்பாருங்க. நான் அடிச்சு சொல்றேன், நான் இன்னைக்குதான் சில்வன் பிரபு, என் பேர் என்ன? பெரியார் பிரபு. எண்பது வயசுல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேன், பெரியார் சொன்னாரா இல்லைன்னா அண்ணன் கேட்டாரு. நீங்க என்ன சொல்லணும்? பெரியார் சொன்னாரு தமிழ் சனியன்னு சொல்லலன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு விஜயலட்சுமியை கூட்டு வரீங்களே பெரியாருக்கு துணையா?
அவ்வளோதான் அவங்க கொள்கை, அவ்வளோதான் அவங்க கொள்கை.
அப்ப அவ்வளவுதான். தந்தை பெரியார், அதாவது உங்களுடைய தந்தை பெரியாருடைய திராவிட கொள்கை வந்து விஜயலட்சுமியில போய் நிக்குது இன்னைக்கு.
இப்போ
வெக்கமா இல்ல இதுக்கெல்லாம்? வெக்கமா அசிங்கப்படணுங்க. சுப. வீரபாண்டியன் ஐயாலாம் அவமானப்படணும், நாண்டுகணும் இதுக்கெல்லாம்.
இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்? இதுக்கெல்லாம் பின்னால் என்ன காரணமாக இருக்கும்?
ஒரு சின்ன வயசு பையன், எனக்கே வந்து ஒரு கருத்தியால பேசக்கூடிய திராணியும் தெம்பு இருக்கு. ஒரு எண்பது வயசு நிரம்பியவர் அந்த இதில் நடத்தினா இந்த இதில் நடத்தினா பொடால கைதான தடால கைதான என்னென்னமோ சொல்லிக்கிட்டு விஜயலட்சுமி கிட்ட வந்து நின்றுக்கிட்டு ஒருமையில அசிங்க அசிங்கமா காணொலி போடுறான் அந்த யூடியூப் ரூட்டஸ். அப்புறம் இந்த ஒருமையில அவனே இவனே அவனோட தம்னையெல்லாம் பார்த்தா அருவருப்பா இருக்கும்.
இந்த காவல்துறை இவங்களெல்லாம் அந்த கிரைம் காவல்துறையெல்லாம் பாருங்க,
இருங்க, அவனுங்களை கூட்டு வந்து சைதாப்பேட்டையில நீ ஒரு மானா ஒரு ஒரு பொதுக்கூட்டம்னு ஒரு முப்பது பேரை வச்சு முப்பது பிளாஸ்டிக் சேர் கூட நீ வந்து மா மா பொதுக்கூட்டம் கண்டன சீமானை கண்டித்துன்னு போடுறிய, அவமானமா இருக்கு, அருவருப்பா இருக்கு.
எவ்வளோ பேர் போராளிங்க, எவ்வளோ பேர் போராளி, இருபத்தஞ்சு பேர்.
அவர் ஒன்றும் பெரிய போராடலாம் கிடையாதுங்க. நீங்க ஒண்ணு சுப.
நானே சொல்கிறேன்
வீரபாண்டியன் வந்து அவர் வந்து கலைஞர் சேனல்ல காலையில அந்த காலை வாழ்த்து படிப்பார். ஒரு ஒரு டிவி ப்ரோக்ராமர் அவர், அவ்வளோதான். ஒரு டிவி ஆங்கர், அவ்வளோதான்.
இல்லை நானாங்க
அவர் வந்து சிந்தனையாளர்லாம் கிடையாது. அந்த டிவி ஆங்கர் தான் இப்படி பண்ணுவான், விஜயலட்சுமியை கொண்டு வந்து நிற்பான். இப்போ இந்த அந்த முக்தார் என்ன பண்ணலாம், விஜயலட்சுமி பொம்பளைங்களா கூட்டு வருவான்.
சரி
இதெல்லாம் இந்த ஆரிய பண்பாடு, ஆரியத்திலேருந்து பிரிந்ததான் திராவிடம், தெரியுதா? அதனால தான் அதே புத்தி வருது.
இந்த
ஆரிய என்ன பண்ணுவான், பொம்பளைங்களை கூட்டு வந்து டப்புன்னு முன்னாடி நிறுத்துவான். அதே வேலையை தான் திராவிடம் பார்க்குறான். அதான் சொல்றாரு முத்துராமலிங்கர் அன்னைக்கே சொன்னார், ஆரியம் திராவிடம் ஒண்ணு, அறியாத வாயில மண்ணு.
ம் எங்கள் அக்கா இருக்காங்கல்ல, எங்கள் அக்கா எங்கள் அக்கா ஆனந்தி நாயுடு அக்கா, ஆ ஆ ஆனந்தி நாயுடு.
எந்தக்கா? ஆமா வீரலட்சுமி. ஆ சொல்லுங்க. சரிங்க, அவங்க அவங்க தன்னை தானே வந்து ஏங்க என் பேர் என்னன்னு கேட்டா நான் தானே சொல்லணுன்றாங்கல்ல.
ஆ நீ அது எப்படிங்க பேரை மா மாத்துறீங்க?
சரிங்க, அவங்க மாத்துவாங்க. ஏங்க வீரமணி பேரு வீரமணி, ஏங்க கி வீரமணி பேர் வந்து சாரங்கபாணிங்க.
பேரை மாத்துனாங்க என்னங்க அர்த்தம்? இனமா மாறக்கூடாதுங்க.
அது ஏங்க அவங்க இனம் மாறுறதுக்கு தாங்க அவங்க கி வீரமணி ஐயா இருக்கார்ல, அவரோட பேர் சாரங்கபாணி.
நீங்க விஜயலட்சுமி மட்டுங்க.
கடலூர் கடலூர்ல உள்ளவங்களுக்கு தெரியும் அவர் பேர் வந்து சாரங்கபாணிங்க.
ஏங்க நீங்க
ஆனா அவர் கி வீரமணின்னு போட்டிருக்காருல, ஏன்னா தமிழர் தந்தை அப்படின்னு அடையாளப்படுத்துறதுக்காக, தமிழர் தலைவர் அப்படின்னு அடையாளப்படுத்த.
அதை தாங்க நான் சொல்றேன். ஏன் இப்படி பேரை மாத்தி மாத்தி இப்போ பச்சாத்தி மேடம் பண்றீங்க?
அவங்க பேரை மாத்துவாங்க, ஊரை மாத்துவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ஆ இவங்க இவங்க ஆமா
ரத்தனம் ரத்தனம்னு ஒரு படம் வந்துச்சு இல்லைங்க, இவர் விஷால் நடிச்சு ரத்தனம்.
ஆ ம்
பாவம் விஷால் அப்ப நல்லா இருந்தாரு. அவர் ஒரு படம் நடிச்சார் ரத்தனம். அதுல வந்து ஹரி, இயக்குனர் ஹரி என்ன சொல்லியிருப்பாரு, ஜாதி மாறி இருப்பாங்க, பேரை பேரை மாறி இருப்பாங்க, எதுக்கு? சொத்துக்காக. அதே கான்செப்ட் தான் இதுலயும், சொத்துக்காக.
இப்போ இவங்க வந்து பெருசாக போராட்டம்லாம் நடத்த போகிறாங்களாமே. நீ யார்? நீ ஒரு குற்றவாளி, நீ இதெல்லாம் பேசக்கூடாது.
எப்படி குற்றவாளி? இவர் மேல தான் லூலு வழக்கு இருக்கு. லூலு வந்து புகார் கொடுத்துருக்காங்க.
அந்த அக்கா வேறு தமிழ் செக்கா வேறு கூப்பிட்றாங்க, தமிழ் செக்கா கூப்பிட்றாங்க.
ஆ அதாங்க லூலு பிரான்ஸ் தமிழ் வச்சு கூப்பிடுறாங்க.
ஆ
அப்ப நாங்க வந்து நாளைக்கு போஸ்ட் அடிச்சு சுபவீர பாண்டியனே, காம கொடூரனே, காம வெறியனே, காம இச்சைக்காக வீடியோ காலில் பெண்களை வந்து நிர்வாணப்படுத்தி பாக்குறியான்னு கேட்டா சல்லித்தனமா இருக்காது.
என்கிட்ட பேசு வா வான்றாங்க.
என் வயசுக்கு அதை பேசுறதுக்கு அருவருப்பா இருக்குங்க. என் வயசுக்கு இதை பேசுறதுக்கு எனக்கு அருவருப்பா இருக்கு. இந்த மாதிரி யோசிக்கிறதே அருவருப்பு, பேசுறது அருவருப்பு.
இந்த அக்கா வேற வந்து பேச்சு. இதுக்கு என்ன ஒரு
இதுல போஸ்ட் அடிச்சு இவனுங்க ஒட்டுறானுங்களா? அப்ப இவனுங்க எவ்வளவு கேடுகட்ட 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 ஈத்தரையில இருந்த உள்ள ஈத்தரைன்னு தெரியுதா?
இல்லை இப்போ இந்த உங்களுக்கு எதனா ம மன ரீதியாக யாரோ பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
மனரீதி ஏங்க அவங்களுக்கு இவ்வளோ ஏங்க சுத்தி வளர்த்தனா நான் பேச விரும்பலங்க.
ஆ ஆ ஆ
அண்ணா பல்கலைக்கழகத்துடைய விஷயம் வந்து ரொம்ப பெரிய ஒரு இஷ்யூவா போயிடுச்சு.
ம் ம்
இந்தியா முழுக்க வைரல் நியூஸ் அது ஒரு. ஏன்னா இது வந்து ஒரு தொடர் குற்றம். அவன் அந்த ஒரு பொண்ணு கிடையாதுங்க,
காசு கொடுத்துட்டு வராங்களோ இவங்களெல்லாம்? காசு கொடுத்துட்டு வராங்களோ விஜயலட்சுமி வீரலட்சுமி?
கட்டாயம்.
ஆ அப்போ சீரியல் ஆக்டர் அவங்களாம்?
நேத்து வந்து நேத்து வந்து வீரலட்சுமியோட புடவை பார்க்கல நீங்க? அந்த அம்மா முன்னாடி கட்டின புடவைக்கும் அந்த வசதி வாய்ப்புக்கும் நேத்து கட்டின புடவைக்கும் அந்த வசதி வாய்ப்புக்கும் நீங்க பார்க்கலையா?
ஆ ம் ம்
எங்க இருந்து பணம் வருது? அந்த அம்மாவுக்கு என்ன வருமானம் இருக்கு?
அப்போ இதெல்லாம் கீழே பின்னாடி திமுக.
அந்த அம்மாவோட கட்சி என்ன இருக்கு? அந்த அமைப்பு அதோட சம்பாத்தியம் என்ன? அதோட டாக்ஸ் ஏதாவது ஃபைல் பண்றாங்களா? எப்படி அவ்வளவு பெரிய காஸ்ட்லி சாரி கட்டியிருக்கு?
இப்போ அண்ணன் பொதுக்கூட்டம் நடத்தினார்ல சுப்புமி அண்ணன், அதுக்கு இப்போ அவர்கிட்ட பணம் இருக்குதா?
ஆமா ஆமா,
இவ்வளோ அவ்வளோ
அது திமுக கொடுக்குற ஃபண்டு தான். பெண் அமைப்பு சபரீசன் இருக்காருல்ல, அவர் கொடுக்குற ஃபண்டு தான்.
ஓ அவங்க கொடுக்குற பணத்தில்.
ஆமா, அதாவது எல்லா எல்லா கட்சியும் ஐடி விங்க வச்சிருக்கோம்.
ஆ
எனக்கு தெரிஞ்சு பிஜேபியும் Dmk மட்டும்தான் IT company வச்சிருக்கு.
ஓ I T company எப்படி ஸ்பேஸ் ஸ்பேஸ் போட்டு பொண்ணுங்களெல்லாம் திட்டுறது.
ID கம்பெனிங்க வேலை
ஆ ம்
காலையில இல்ல இல்ல ஐடி கம்பெனி அப்படி காலையில வேலைக்கு போவாங்க, சனி ஞாயிறு லீவு, காலைல வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் நாலு மணியோட வந்துருவாங்க. இந்த மாதிரி IT company வந்து Dmk வும் பிஜேபியும் வச்சிருக்காங்க.
ஏன்
அதான் சொல்றேன், ஆரியமும் திராவிடம் ஒன்று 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 ஒன்றுன்னு.
பெரியார் பெரியார் வழியில் வந்தவங்க அப்படின்றாங்க. பெரியாரே வந்து பெண்களுக்கு வந்து பெண்களை இழிவுபடுத்திருக்காருன்னு அண்ணன் சொன்னதை வந்து ஆய்வுன்னு குதிக்கிறாங்கல்ல, திராவிடத்தோட கடைசி நம்பிக்கை.
ஆமா, இது நான் அதாங்க சொல்லிட்டு இருந்தேன் பாருங்க, கடைசி நம்பிக்கை. அதாங்க கனிமொழிக்கே சொந்த கட்சியில சொந்த குடும்பத்துல உள்ள ஒரு திறமை வாய்ந்த ஒரு பெண்மணிக்கே இவங்க வந்து பெண் உரிமையை இவ்வளவுதான் மட்டமா வச்சிருக்காங்கன்னா, எம்பி போஸ்டிங் கொடுத்து நீ போய் டெல்லியில போயிட்டு நீ அங்க உட்காந்து குளிர்ல உட்காந்து நீ அங்க நியாயத்தை பேசிக்கோ, பெண் உரிமை அதெல்லாம் அங்க பேசிக்கோ, தமிழ்நாட்டுக்கு உனக்கு சம்பந்தம் இல்லைன்னு தள்ளி விட்டாங்க. அதனால திமுகவுக்கு கிடையாதுங்க.
அப்போ அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க.
அவங்களுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? திமுகவுக்கு கனிமொழிக்கு என்னங்க தொடர்பு?
அப்புறம் பெரியாரை பத்தி பேசுறீங்க.
ஏங்க பெரியாரை பத்தி யார் தாங்க பேசல? பெரியாரே பேசிட்டாரு. பெரியாரை பத்தி பெரியார்ன்ற பத்து பட்டம் வந்து செங்கல்பட்டு மாநாட்டுல வந்து
பெரியாரை பத்தி நீ பேசக்கூடாதுன்னு, பெரியார ஏங்க பெரியாரை பத்தி நீ பேசக்கூடாதுன்னு மிரட்டுறீங்க. வீரலட்சம் அக்கா பேசுறாங்கல்ல.
அதாங்க கடைசி நம்பிக்கைங்க. திராவிடத்தின் கடைசி ஆயுதம் வந்து வீரலட்சுமி, ஆனந்தி என்கின்ற வீரலட்சுமியும் விஜயலட்சுமி, சீரியல் ஆக்டர் விஜயலட்சுமியும் தான் இவங்களுடைய கடைசி ஆயுதம்.
ஆ ஆ ஐயோ விஜயலட்சுமி தான்.
நான் இப்ப சொல்ல வரேன், நான் இப்ப சொல்றேன். இப்ப ஸ்டாலின் ஐயா சொல்லுவார்ல, எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாதுடா திராவிடத்தை.
ஆ
நான் சொல்றேன், விஜயலட்சுமி வீரலட்சுமி இருக்கிற வரைக்கும் எந்த கொம்பனாலையும் திராவிடத்தை அழிக்க முடியாது, தெரிஞ்சுக்கோங்க.
அப்போ அவங்கள நம்பிதான், சீரியல் ஆக்ட்ரஸ் நம்பிதான்.
ஆமா ஆமா ஆமா, அதுதான் உண்மை.
அப்போ இவங்க தான்
அதிமுக இருந்தப்ப ஜெயலலிதா காலில் விழுந்துச்சு திமுக. இப்ப இவங்க இந்த பெண்மணி காலில் அவங்க விழுகுறாங்க, அவ்வளவுதான்.
விழுந்துட்டாங்க, விழுந்துட்டாரு
அங்கேயும் பெண் வந்து நான் பாத்துக்கிறேன் நீ கவலைப்படாதன்னுச்சு.
சுப விழுந்துட்டாரு, சுப விழுந்துட்டாரு,
இங்கேயும் ரெண்டு பெண்கள் நாங்க பாத்துக்கிறோம், நாங்க இருக்கிறோம் பாலு ஜுவல்லர்ஸ் அப்படின்றாங்க.
சுப விழுந்துட்டாரு, சுப விழுந்துட்டாரு, முடிஞ்சு போச்சு.
சுபவீ சுபவீ லூலு மேட்டர்ல விழுந்துட்டாரு அவரு.
ஓ லூலு,
லூலு லூலு ஷாலு மாலு கோலுன்னு அவரு அதுல விழுந்துட்டாரு.
சரிங்க.
சுபவீரபாண்டியன் மீண்டும் மீண்டும் சொல்றேன், திராவிட கழகம் நாங்கெல்லாம் வந்து இங்க நல்லா கேட்டுக்கோங்க, திராவிட கழகம் முதியவர்களே, நாங்கெல்லாம் இளந்தாரி பசங்க, புரியுதுங்களா?
உங்க திராவிட
எங்களுக்கும் உங்களை மாதிரி ஒருமையில பேசுறதுக்கு கொச்சைத்தனமா இழிவுபடுத்துறதுக்கெல்லாம் அஞ்சு நிமிஷம் ஆகாது. ஆனா எங்களை வந்து எங்க அண்ணன் அப்படி வளர்க்கல. தமிழ் தேசிய பிள்ளைகள்னா பேச்சில் ஒரு அறம் இருக்கணும், ஒரு கோபம் இருக்கணும், அந்த கோபத்துல வந்து வன்முறை இருக்கக்கூடாது, பக்குவப்பட்டு வளர்த்துருக்காரு. அதனால தயவு கூர்ந்து இந்த மாதிரி கேவலமான விஷயத்தெல்லாம் செய்யறத நிறுத்துங்க.
இந்த மாதிரி ஆயுதங்களை எடுக்கிறதுக்கு, இந்த மாதிரி இந்த மாதிரி ஆயுதங்களை எடுக்கிறதுக்கு நீங்க கட்சி அரசியல் நடத்தாம நீ என்ன பண்ணலாம், வேற தொழில் பண்ணலாம்.
தத்துவ தத்து ம் ஆ
நாங்கள் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ வைகோ சொன்னாரா?
ஆமா, அதனால இந்த இந்த மாதிரி அவதூறுகளை கையை விட்டுட்டு உண்மையான தத்துவங்களை சொல்லி உங்க அரசியலை வலுப்பாருங்க.
ஏங்க பெரியார் ஏங்க பெரியார் இருந்தாரே சொல்லியிருப்பாருங்க, ஆமாண்டா வெங்காயம் நான் சொன்னேன் இப்போ என்னடா அப்படின்னு கேட்பாருங்க. திராவிட கழகத்திலேயோ தந்தை பெரியார் திராவிட கழகத்திலேயோ சுபவீர பாண்டியங்கிட்டயோ வீரமணி யார்ட்டுமே இல்லையா, கோடை மாதிரி ஒதுக்குறீங்க. விடுதலை பத்திரிகைய நாட்டுடைமை ஆக்காது ஏன்?
அது அவர் தான் கேட்கணும்.
ஆ
திமுக ஸ்டாலினை கேட்கணும், ஸ்டாலினை கேட்கணும்.
ஆமா,
Dmk ஐடி நல்லா மரியாதை கொடுக்குறாங்க.
ஏங்க பெண்கள் போட்டிருந்த மேலாட கருப்பு கலர்ல இருக்கு, அது அவருன்னு சொல்லிட்டு அவுத்தாதான் நீ அந்த நிகழ்ச்சியில வந்து முதல்வர் கலந்து கூடிய நிகழ்ச்சியில இவங்க பெண் உரிமையை பத்தி பெண்கள் எத்தனை பேர் வேட்பாளர் நிறுத்துனாங்க?
இல்லைங்க, நான் கேட்கறது உங்களுக்கு புரியலையா? நான் கேட்கறது உங்களுக்கு புரியலையா?
அவங்க சொந்தக்காரங்க, அவங்க குடும்பத்து ஆளுங்க, கனிமொழி, அப்புறம் நம்ம த தமிழிசை தங்க தங்க தமிழிசை தங்க பாண்டியனை ரெண்டு பெண்களை மட்டும் நிறுத்திட்டு ஒப்புக்கு கடமைக்கு நானும் வந்தாண்ட கல்யாணத்துக்கு மொய் வச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லைங்க.
பெண் விடுதலை இங்க பாருங்க, திராவிட கழகத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அருகதையே கிடையாது பெண் விடுதலை, பெண் உரிமை இதெல்லாம் பேசுறதுக்கு.
ம் ம் ம்
ஏன்னா அவங்களுடைய சுய வாழ்க்கையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, அவங்களுடைய கட்சி அமைப்பு முறையாகவும் சரி, அவங்களுடைய தேர்தல் அமைப்பு முறையிலையும் சரி, ஒரு சீர்திருத்தத்தையும் செய்யாம இன்னும் அந்த பண்ணையார் அடிமை முறையே பயன்படுத்திக்கிட்டு பெரும்பான்மை ஜாதியினர் பெரும்பான்மையாக ஆண்களுக்கு இது கொடுப்பது இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
இது எல்லாமே இப்ப பெண் மேயர் வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம் மூலியமாக இதெல்லாம் வந்தது. ஒடுக்கப்பட்ட வகுப்புல இருந்து பெண்களை நிக்க நிப்பாட்டணும், பெண்களை நிப்பாட்டணும், இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் பின்னாடி ஜெயலலிதா கூட அதை சீர்திருத்தம் பண்ணி பாதிக்கு பாதி கவுன்சிலர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் நிறுத்தணும், அவங்க கூட சட்ட சீர்திருத்தம்லாம் கொண்டு வந்தாங்க. அதிமுகல கூட அவங்களுக்கு கூட உரிமை இருக்கு இதை பெண் விடுதலை பத்தி. ஏன்னா அவங்களுக்கு தலைவியாவே ஒரு பெண் இருந்திருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப அரகண்டா இருந்தாங்க. அது அடுத்தது.
நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கீங்களா?
ஆனா இவங்க இப்ப கனிமொழி, இப்ப நீங்களே சொல்லுங்க ஒப்பிட்டு முறையில கனிமொழிக்கு இருக்கிற திறமையும் அவங்களுக்கு இருக்கிற தமிழ் உணர்வும் அவங்களுக்கு இருக்கிற பேச்சாற்றலும் அவங்களுக்கு இருக்க அல் அறிவும் அப்படியே ஒப்பிட்டு மு க ஸ்டாலினோட ஒப்பிட்டு பாருங்க.
ஆமாம், நல்ல திறமை இருக்குது. எப்படி ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடியை ஊழல் பண்ணுற அளவுக்கு திறமை இருக்குது.
ஏதோ ஏங்க எல்லாத்து மேலேயும் குற்றச்சாட்டு இருக்குங்க, நான் அதெல்லாம் விடுங்க.
ஆ ஆ ஐயோ எவ்வளோ பெண்களோட தாலி போகுது இந்த ஆட்சி அப்படின்லாம் போகிறாங்க அக்கா.
நான் கேட்ட கேள்வி இப்ப ஆ அப்படி இருங்க இருங்க நான் சொல்றேங்க.
ஆ ஆ
ஐயோ ஏங்க அவங்க மேல குற்றச்சாட்டு இருக்குங்க, இல்லைன்னு சொல்லுங்க.
ஆ
ஜெயலலிதா மேல தாங்க குற்றச்சாட்டு இருக்கு.
ம் நிருபமா நிருபமாவுக்கு நடந்தப்போ நாங்கள் மெழுகுவர்த்திலாம் எடுத்துன்னு போனோம்.
ஆனா ஒரு தலைவியா இருந்தா அவங்க ஃபேஸ் பண்ணாங்கல்ல.
ஆ எவ்வளோ போராடணும் போகிறீங்களா?
சரிங்க, ஏங்க அது தெரியுதுங்க.
ஆ
நீங்க ஒப்பிட்ட அளவுல இவங்க பெண் விடுதலை பத்தி பேசுறாங்க, பெண் உரிமை பத்தி பேசுறாங்களே இந்த திராவிட சங்கிகள், இந்த திராவிட சங்கிகளுக்காக தான் பேசுறேன்.
ஆ ம்
அவங்க பெண் விடுதலை பத்தி பேச அருகதையே கிடையாது.
ம்
மணியம்மைக்கு அப்புறம் திராவிட கழகத்துல எத்தனை பெண்கள் வந்து தலைவராக இருந்திருக்காங்க?
அப்படிலாம் யாரும் இல்லை சொல்கிற மாதிரி.
அப்புறம்
ஆனால் நாங்கள் வந்து பெண்களுக்காக நிறைய இப்போ நிறைய சலுகை ஆயிரம் ரூபாய்.
பெண்களுக்கு திராவிட கழகத்துல என்னென்ன பொறுப்புகள், முக்கியமான பொறுப்புகளை கொடுத்துருக்காங்க?
ஆமாம், இலவச டிவி, இலவச டிவி தருவோம்,
சும்மா ரெண்டு மூணு பேச்சாளர்களை வச்சுட்டு ஒப்பேத்துறதா? மொத்தமா அந்த அமைப்புல இருநூறு பேர் தான் இருப்பாங்க தமிழ்நாடு முழுக்க. அது அடுத்தது.
இலவச டிவி தருவோம், இலவச பேருந்து, இலவச பேருந்து பயணம் கொடுப்போம், மேக்கப் போடுறதுக்கு லிப்ஸ்டிக் கொடுப்போம்.
ஆனா அதே மாதிரி இவர் திராவிட முன்னேற்ற கழகம் ஏங்க முதல்ல அதெல்லாம்
ஆமாம், ஃபேர் அண்ட் லவ்லி கொடுப்போம். என்ன
அடிப்படை நீங்க கொடுத்துருந்தா அந்த இதெல்லாம் அந்த இந்த இந்த பிச்செல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே பண்ணிட்டு போயிடுவோம். அடிப்படை எங்களுக்கு தேவை, எங்க பிள்ளைங்க நல்லா படிக்கிறதுக்கு நாங்க கட்டுற ஏங்க எங்க பிள்ளைங்க படிக்க எடுக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு நல்ல தரமான கல்வியை எங்க வரி பணம் தான் நாங்க கொடுக்குறோம்.
ஆயிரம் ரூபாய் வந்ததா? ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? ம் நீங்கள் அந்த எக்ஸ்ட்ராலத்தில் இருக்கீங்களா?
அதுல நீங்க கல்வியை கொடுங்க.
உங்களுக்கு கேட்குறேன், எக்ஸ்ட்ராலத்தில் இருக்கீங்களா?
இருக்கிறோம்.
அங்கே வந்து பெண்களுக்காக எவ்வளோ உரிமை பேசிகிட்டு இருக்கு தெரியுமா? ஸ்பேஸ் மீட்டிங் போட்டு நாங்கள் பெண் விடுதலைக்காக அப்படி போராடிட்டு இருக்கோம் ஸ்பேஸ் மீட்டிங்கில்.
ஆடா நீங்க ஏங்க அதுக்கு தாங்க சொல்றேன், கனிமொழிக்கும் ஸ்டாலினுக்கும் ஒப்பிட்டா கனிமொழி எங்கேயோ இருக்காங்க, ஸ்டாலின் எங்கேயோ இருக்காரு.
அது இரவு நைட்டு பதினோரு மணிக்கு. ம் ஆ
பணப்பட்டுவாடா பண்ணுவார் ஸ்டாலின், அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அதனாலதான் பாருங்க பாலியல், ஆமா எல்லாம் பணப்பட்டுவாடெல்லாம் ஒன்னா நம்பர் கிக்குங்க அவரு.
எப்படி ஐடி விங்ஸ் பணப்பட்டுவாடா பண்ணோம்.
நான் அதை சொல்றேங்க, அவர் ஒன்னா அவர் அடுத்த ஒரு ஆடிட்டிங் படிக்கிறதுக்கு, ஒரு சிஏ படிக்கிறதுக்கு உண்டான எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்குங்க.
ஆ
வேற என்னங்க தகுதி இருக்கு?
ம் இப்போ இந்த மூணு வருஷத்துல
ஆனா வந்து கனிமொழி அக்கா கனிமொழி அவர்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கு, பணப்பட்டுவாடா சேர்த்தே இருக்கா.
இப்போ.